நேசிக்கின்ற ஒருவனாய் உங்கள் சசிகுமார். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை ராயல் லயன்ஸ் கிளப்பின் குழுக்கள் மற்றும் நண்பர்கள், பெரியவர்கள், அண்ணன்மார்கள் எல்லோரும் சேர்ந்து, அதாவது கோடந்தூர் என்கின்ற ஒரு மலைப்பகுதியில் மலைவாழ் மக்களுக்கு எங்களுடைய உடுமலை ராயல் லயன்ஸ் சார்பாக காய்கறிகள், பப்பாளி பழம், தர்பூசணி இந்த corona காலத்தில் நாங்கள் எங்களுடைய உயிரை துச்சமாக நினைத்து இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் இந்த கொடூர காலத்தில் எங்களுடைய குடும்பத்தை விட்டுவிட்டு இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக நாங்கள் உதவி செய்ய துடித்து கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த நண்பர்கள், எங்களுடைய தலைவர் ஐயா இருக்காங்க, எங்க யோகநாதன் இருக்காப்புல, எங்க சார் இருக்காரு, அப்புறம் முருகேசன் இருக்காங்க, மனிஷா இருக்காங்க, இப்படி எல்லோரும் இந்த முத்தண்ணன் இருக்காங்க, எல்லாரும் நம்முடைய இந்த மக்களுக்காக வேண்டி உதவி செய்ய எல்லோரும் வந்துள்ளோம். இதை இதுபோல ஆங்காங்கே அமைந்திருக்கும் தன்னார்வ தொண்டர்கள் எல்லோரும் சேர்ந்து மக்களுக்கும் அங்குள்ள ஏழை எளிய மக்களுக்கு பழங்கள், காய்கறிகள் கொடுக்குமாறு உங்களை அன்போடு விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய தலைவர் சிறிய வார்த்தைகளை இந்த மக்களுக்காக உரையாற்றுவார்.
எங்கள் உடுமலை ராயல் லயன்ஸு கடந்த 4 ஆண்டுகளாக மிகப்பெரிய அளவில் வளர்ந்து வந்திருக்குது. இந்த corona காலத்தில் எங்கள் லயன்ஸில் உள்ள அத்தனை பெரிய மனிதர்களும் நல்ல உள்ளம் படைத்தவர்கள் இந்த ஏழைகளுக்கு உதவி செய்ய எல்லாரும் இங்கே வந்திருக்கிறார்கள். இன்னும் பல உதவிகளை செய்வார்கள். நன்றி, வணக்கம்.